கள் ஒரு போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் சமீபத்தில் எழுந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள் ஒரு போதைப் பொருள் அல்ல, உணவு தான் அப்படின்னு சொல்லிட்டு கள் விடுதலை மாநாடு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய தலைமையில் நடந்துச்சு.
விலை குறைச்சல், விலை குறைச்சல்னாக்கா இவன் எவன் வேணாலும் வாங்கி குடிச்சு. டாஸ்மாக் வந்து விலை ஜாஸ்தி, அது விலையினுடைய காரணத்தினால வந்து குடிக்கிறவன் குறையிறான். உதாரணத்துக்கு என்னதான் நான் சொல்லுவேன், மது விலக்கு இருந்த காலத்தில், சாராயமெல்லாம் விற்காத காலத்தில் வரிகள் கிடையாது. ஒரு கல்யாணி பீர் இவ்வளோ பெருசு 13 ரூபாய், இன்னைக்கு அது வந்து 230 ரூபாய்.
இப்போ கள் ஒரு போதைப் பொருள் இல்லை, போதைப் பொருளாக இருந்தால் அதை ஏன் உணவு பட்டியலில் மருத்துவ கவுன்சில் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை திரு kallu நல்லுசாமி ஐயா அவர்கள் தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க.
அரசாங்கத்துக்கு திராணி கிடையாது. இவருக்கு இருக்கிற திராணி உலகத்தில் யாருக்கு இருக்குது? இவர் மாதிரி திராணி உள்ளவன் பூலோகத்தில் ஏதோ ஒன்று பிறக்கலையே. ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி ஸ்டண்ட் அடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு அவர். சரி, அவர் புதுவாழ்வு பெற கல் ஏன் தடுத்தாங்கன்னாக்கா ஏழைகள் குடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் kallu கடையும் சாராய கடையும் தமிழ்நாட்டில் திறக்கல. எல்லாத்தையும் தலைகளாக நின்று இது வேஷ்டி அவுத்து போட்டு நின்றுனா கூட நிற்பார். அவர் அந்த மாதிரி கூட பண்ணலாம். அவர் சினிமாக்காரர் விளம்பரத்துக்கு எதை வேணாலும் பண்ணுவாங்க. இவ்வளோ வருஷம் ஏன் குடிக்காமல் இவர் யார் இருந்தார்? மதுவிலக்கு வந்து 1930லேயே கொண்டு வந்துட்டாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட விமர்சகர் மற்றும் மருத்துவர் டாக்டர் காந்தராஜ் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். கள் ஒரு போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் சமீபத்தில் எழுந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள் ஒரு போதைப் பொருள் அல்ல, உணவு தான் அப்படின்னு சொல்லிட்டு கள் விடுதலை மாநாடு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய தலைமையில் நடந்துச்சு. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் பல அரசியல் கட்சி தலைவர்களும் அது ஒரு போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஒரு மருத்துவரா உங்களுடைய பார்வையில கள் போதைப் பொருளா அல்லது உணவுப் பொருளா சார்?
எதுவுமே அளவோடு இருந்ததுனாக்கா அது விஷயம் கிடையாது. ரெண்டாவது, கல்லுங்கிறது வந்து பனை மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து இறக்கிறது தான். kallu வந்து பதநீர் புளிச்சு போனால் தான் kallu. புளிக்கலைன்னா பதநீரை வந்து நம்ம குடிக்கலாம், கவர்மெண்ட்டே விற்கிது. அதையே புளிக்க வச்சு விற்கிறீங்க, அதை பதநீராக இறக்கி விற்றுற வேண்டியது தானே. உங்களுக்கு பனை மரத்துலேயும் தென்னை மரத்துலேயும் உங்களுக்கு வந்து பணம் வேணும். அதை வந்து கல்லாக மாற்றி நீங்கள் விற்கிறீங்க. ஒன்றுமில்லை, அந்த தென்னம்பாழை இருக்குது இல்லையா, அந்த பாளையை சீவிட்டிங்கன்னா அந்த வந்து தண்ணி சொட்டும். அதில் வந்து ஒரு பானையை கட்டி விட்ருவாங்க. கட்டி விட்டாக்கா அந்த தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த கலையத்துக்குள்ளார என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு தடவி விடுவாங்க. சுண்ணாம்பு தடவிட்டாக்கா அந்த தண்ணி சொட்டுது, அதுதான் பதநீர், அது புளிக்காது. அது ஓவர் நைட்டு நீங்கள் வந்து ஒரு பானை ரொம்பிடும்.
நாங்கள்லாம் எங்கள் ஊரில் சேலத்தில் ரொம்ப காமன். நாங்கள் பதநீர் குடிக்கிறது. அது சிறைச்சாலைக்கு பின்னாடி நிறையா தென்னை மரங்கள் இருக்கும். ஒரு மரத்து பதநீர். அப்புறம் தான் கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி பதநீர் நீங்கள் வந்து பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. நீராங்கிற பேரில் பதநீர்ங்கிற பேரில் விற்கிறாங்க. அது மாதிரி அப்படி விற்றுட்டு போங்களா, அதை ஏன் கல்லாக புளிக்க வச்சு நீங்கள் கொடுக்குறீங்க? புளிக்க வைக்கும்போது அது கெடுதல் பண்ணுது, லிவர் ஃபெயிலியர் ஆகுது. ஒரு மரத்து கல் நீங்கள் வந்து ரெகுலராக அளவோடு குடிச்சிங்கன்னா அது நல்ல இதாகவே இருக்கலாம். அளவோடு எவன் குடிக்கிறான்?
இப்போ டாஸ்மாக்ல விற்கக்கூடிய அந்த அரசாங்கம் விற்கிற மதுவை விட கள் வந்து ஒரு கெடுதல் தரக்கூடியதா சார்?
இல்லை இல்லை, கள் வந்து கொஞ்சம் குறைச்சல் தான். கள் ஏன் வந்து தடுத்தாங்கன்னாக்கா விலை குறைச்சல். விலை குறைச்சல்னாக்கா இவன் எவன் வேணாலும் வாங்கி குடிச்சிடுவான். டாஸ்மாக் வந்து விலை ஜாஸ்தி, அது விலையினுடைய காரணத்தினால வந்து குடிக்கிறவன் குறையிறான். உதாரணத்துக்கு என்ன தான் நான் சொல்லணும், மதுவிலக்கு இருந்த காலத்தில், சாராயமெல்லாம் விற்காத காலத்தில் வரிகள் கிடையாது. ஒரு கல்யாணி பீர் இவ்வளோ பெருசு 13 ரூபா. இன்றைக்கி அது வந்து 230 ரூபா. கல்யாணி பீர் வந்து 10 பாட்டில் விஸ்கி குடித்ததுக்கு சமம். பீர் தான் அது. விஸ்கியை விட கிக்கு ஜாஸ்தி வரும். நாங்கள் கையில் காசு இல்லைனாக்கா 13 ரூபாய்க்கு இதை வாங்கி குடிச்சிடுவோம். மது விலக்கு இருந்த வரையில் நாங்கள் குடிக்கிறது எங்களுக்கு ஈஸியாக இருந்தது, விலை சீப்பு. மது விலக்கு ரத்து பண்ணி கடை திறந்தாங்க, கட்டுப்படி ஆகல, நான்லாம் குடிக்கிறத விட்டேன். என்ன மாதிரி ரெகுலராக குடித்தவங்க நிறைய பேர் கடை திறந்தப்புறம் நான் குடிக்கிறத விட்டுட்டேன். ரெண்டு காரணம் என்னென்னா, மது விலக்கு இருந்தபோது குடிக்கும்போது நான் எவ்வளோ பெரிய பிஸ்தா பார்த்தியா, தடுத்தா கூட குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீரத்தின் அடையாளமாக காட்டிக்கிட்டு இருந்தோம். அடுத்தது கட்டுப்படி ஆச்சு. மது விலக்கு ரத்து பண்ணால் போன வந்தவங்களாம் குடிக்கிறான், நமக்கு மரியாதை இல்லை, விட்டோம் நாங்கள். அது அப்படி போச்சு. அதனால் இது இது அந்த காலத்தில் வந்து கல்லுங்கிறது வந்து ஒரு அளவுக்கு அக்செப்ட் ஆகிருந்தது. அதனால தான் வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுறார், கள்ளுண்ணாமைன்னு ஒரு அதிகாரம் எழுதுறார், 10 குறள் எழுதுறார். அவரை விட புத்திசாலியாக இருக்கார் seeman. அதனால் அவரை பற்றி நம்ம ஒன்று சொல்லணும். வள்ளுவருக்கே சவால் விடுற அளவுக்கு அவருடைய அறிவு இருக்குதுங்கும் போது நம்ம கேட்டுக்க வேண்டியது
இப்போ கள் ஒரு போதைப் பொருள் இல்லை, போதைப் பொருளா இருந்தால் அதை ஏன் உணவு பட்டியலில் மருத்துவ கவுன்சில் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை திரு kallu நல்லுசாமி ஐயா அவர்கள் தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. உணவு பட்டியலில் உண்மையிலே மருத்துவ கவுன்சில் கல்லை வச்சிருக்காங்களா சார்?
இல்லை, கிடையாது கிடையாது.
அதற்கான ஆதாரம்
ஆயிரக்கணக்கான பொய்கள் இது ஒன்று. உணவு கவுன்சில் எல்லாம் டிசைட் பண்ணுறவங்க வந்து ஐரோப்பிய நாடுகளில் தான் டிசைட் ஆகி வருது. அங்கே கல்லுங்கிற விஷயமே கிடையாது, அங்கே தென்னை மரமும் கிடையாது.
அப்போ அது ஒரு போதைப் பொருள்.
அந்த ஒரு பாட்டு இருக்குதுமா, கோகோனட் உமன் ஒரு பாட்டு இருக்குது, ஆங்கில பாடல், calypso song. Coconut woman is calling out, every day you can hear her shout, coconut water is full of iron that makes you feel like a lion அப்படின்னாலாம் அந்த பாட்டுலாம் இருக்குது. கோகோனட் வாட்டர் வரலும் ஓகே, இளநீ ஓகே.
பதநீர் ஓகே, இவ்வளவு இருக்கும்போது அதை ஏன் கல்லாக மாற்றி குடிக்கணுங்கிற எண்ணம் உனக்கு சீமானை தான் கேட்கணும். அதே அப்போ உனக்கு அந்த புத்தி வருதுங்கிறதான் கேட்கணும். இளநீயாக நல்லா இருக்குதுன்னும் போது குடிக்காமல், பதநீராக இருக்குது நல்லா இருக்கும்போது குடிக்காமல், அதை கல்லாக்கி குடிக்கணும்னு ஆசைப்படுறியா, உனக்கு என்ன அதில் எதை நிரூபிக்கிறது நீ பார்க்குறேன்னு அவரை தான் கேட்கணும்.
பக்கத்து மாநிலங்களா இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகம் போன்ற மாநிலங்கள் எல்லாம் உணவு பட்டியலாக வந்து கல்லை வச்சிருக்காங்க. அங்கே வந்து கல்லுக்கு தடை இல்லை. தமிழகத்தில் மட்டும் ஏன் கல் தடை இருக்குது? இதை பாதுகாக்க கூட அரசாங்கத்துக்கு திராணி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு.
அரசாங்கத்துக்கு திராணி கிடையாது. இவருக்கு இருக்கிற திராணி உலகத்தில் யாருக்கு இருக்குது? இவர் மாதிரி திராணி உள்ளவன் பூலோகத்தில் ஏதோ ஒன்று பிறக்கலையே. ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி ஸ்டண்ட் அடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு அவர். சரி, அவர் புது வாழ்வு பெற மாதிரி இல்லை. kallu ஏன் தடுத்தாங்கன்னாக்கா ஏழைகள் குடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் kallu கடையும் சாராய கடையும் தமிழ்நாட்டில் திறக்கலை. மறுபடியும் 72ஆம் ஆண்டு மது வந்து திறந்து கடைகள் திறக்கப்பட்ட போது ஏழை மக்கள் வந்து இதுக்கு இதாக வாங்கன்னு சொல்லிட்டு ஃபாரின் மேடு லிக்கர்ஸை மாத்திரம் தான் அலோவ் பண்ணாங்க கலைஞர் ஆட்சியில். எம்ஜிஆர் அதே தான் பண்ணார். கலைஞர் அதை மூடிட்டார். 72ல் திறந்ததை வந்து 74 75ல் மூடிட்டார். மறுபடியும் திறந்து எம்ஜிஆர் தான் திறந்தார். எம்ஜிஆர் திறந்த போது அதை வந்து பாரும் திறந்தது வந்து ஜெயலலிதா தான் திறந்தாங்க. பார் எம்ஜிஆரும் பார் திறக்கலை. பார் வச்சாக்க போகிற வரவெல்லாம் குடிப்பாங்கிறதுனால பாரெல்லாம் திறக்கலை. கள்ளை தடுத்ததுக்கு காரணம் அடித்தட்டு மக்களும் வந்து kallu குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. kallu குடிக்கிறதா இருந்தாக்கா அளவோட குடித்தாக்கா உணவுப் பொருள் தான். எதுவுமே விஸ்கி பிராந்தியில் கூட இருக்குதுமா, சில நன்மைகள் இருக்குது. ஆஸ்மாவுக்கு வீசு வரும்போது நீங்கள் பிராந்தியை கொஞ்சம் சூடுபடுத்தி குடிச்சிங்கன்னா இதாகும். குழந்தை சவல குழந்தைய பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது மேலே வந்து அந்த காலத்தில் வந்து பிராந்தியை அப்படியே பூசுவாங்க, உஷ்ணத்தை உண்டாக்கி குழந்தைய காப்பாற்றுவாங்க. அதுக்காக வந்து பிறக்கிற குழந்தை மேலே எல்லாம் பிராந்தியை தடவுன்னு சொல்லுவாங்களா? அது அவரை தான் கேட்கணும். அந்த அவர் மிகப்பெரிய அறிவாளி, இந்த நாட்டினுடைய அறிவாளி அவர், அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சமீபத்தில் நடந்த அந்த கல் விடுதலை மாநாட்டில் அவரே வந்து பனை மரத்து மேலே ஏறி கல் இறக்கியிருக்காரு. தமிழகத்தில் ஆல்ரெடி கல்லுக்கு தடை இருக்க நேரத்தில் அவர் கல் இறக்கியதற்காக அவர் மேலே என்ன மாதிரியான நடவடிக்கை அரசாங்கம் எடுப்பாங்க?
தேவையில்லை, இதெல்லாம் அலட்சியப்படுத்திட்டு போகலாம். ஸ்டண்ட் அடிக்கிறாரு, இதுக்கெல்லாம் போய் இது பண்ணுவீங்களா? சினிமாக்காரரு எல்லாத்தையும் தலைகளாக நின்று இது வேஷ்டி அவுத்து போட்டு நின்றுனா கூட நிற்பார். அது மாதிரி கூட பண்ணலாம். அவர் சினிமாக்காரர் விளம்பரத்துக்கு எதை வேணாலும் பண்ணுவாங்க. இவ்வளோ வருஷம் ஏன் குடிக்காமல் இவர் யார் இருந்தார்? மதுவிலக்கு வந்து 1930லேயே கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு இப்போ கட்சி ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆச்சு இல்லை, உடனே இந்த போராட்டத்தை நடத்தணும். இப்போ என்னத்துக்கு நடத்துகிறாரு? ஏன்னா எல்லாமே எல்லா பிசு அவருடைய விவகாரங்கள் பூராமே பிசு பிசுத்து போச்சு. யாரும் அவரை கூட்டணி கூட கூப்பிட்றதுக்கு யாருமே இல்லை. தன்னுடைய கவனத்தை கவர்றதுக்காக இதை எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காரு. கையில் இன்னும் காசு இருக்குது, அதனால் கூட்டம் சேர்த்துறாரு, முடியுது அவரால்.
நேர்காணலில் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.